Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு வந்து ஆந்திரா ஸ்டைல் பருப்பு கீரை கூட்டு வைக்க போகிறோம். நல்லாயிருக்கும் இந்த ஸ்டைல் பருப்பு பண்ணி பாருங்கள். மேத்தி கீரைன்னு சொல்லுவோம், அல்லது வந்து பருப்பு கீரைன்னு சொல்லுவோம். அந்த கீரையில் பண்ணால் நல்லாயிருக்கும். ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் துவரம் பருப்பு எடுத்துருக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன், ஒரு 10 போல் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கிட்டால் போதும். ரொம்ப அதிகமாக வெந்தயம் போடக்கூடாது. ஆனால் வெந்தயம் கண்டிப்பாக போடணும். ஒரு 10-15 வெந்தயம் இருக்கிற மாதிரி எடுத்து போட்டு ரெண்டையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப தீஞ்சிரவும் கூடாது. அந்த ஃப்ளேவர் வரணும். பருப்பு அந்த வறுபடுற ஃப்ளேவர் வரும்போது ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 2 தண்ணியில் அலசி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூட இப்போ நான் வந்து ஒரு 200 ml தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்த்து வேக வச்சிடலாம். கீரை அப்புறம் சேர்த்துக்கலாம். ஒரு 150 அளவுக்கு தக்காளி எடுத்துருக்கிறேன். ஒரு 100 கிராம் அளவுக்கு வெங்காயம், அதாவது 75 கிராம் தான் இருக்கும் அந்த வெங்காயம். அதுக்கப்புறம் கீரை பார்த்திங்கன்னா இந்த பருப்பு கீரை இப்படி தான் இருக்கும். வெந்தயக்கீரைன்னு சொல்லுவாங்க. எந்த கீரையாக இருந்தாலும் கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழித்து நல்லா அலசி எடுத்துக்கலாம். கீரையை அப்புறம் தான் நம்ம சேர்க்க போகிறோம். முதல்ல தக்காளி வெங்காயம்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம வெட்டி வச்சுருக்கிற அந்த தக்காளி வெங்காயம், இது கூட ஒரு 5-6 பச்சை மிளகா, பழுத்த மிளகா இருந்தால் நல்லாயிருக்கும். என்கிட்ட 2-3 பழுத்த மிளகா இருந்தது, அதனால் அதையும் சேர்த்துக்கிட்டேன். காரம் வந்து இந்த மிளகா காரம் தான், அதனால் ஒரு இதுக்கு மிளகா காரம், அதனால் ஒரு 5 மிளகா சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் வெங்காயம், பூண்டு பல் ஒரு 20 பூண்டு பல் சேர்த்துருப்பேன். 20-25 பல் பூண்டு இருக்கும். 2 பெரிய பூண்டு எடுத்து சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக மேலே கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கிறேன். போட்டு மூடி வச்சு இதை வந்து நல்லா மசிகிற அளவுக்கு வேக விட்டுடலாம். பெரிய குக்கர் அப்படின்னா ஒரு விசில் 2 விசில்லே நல்லா மசிஞ்சிரும். சின்ன குக்கர், அதனால் 2-3 விசில் விட்டுக்கிறேன். சாதம் எனக்கு வடித்து வந்துருச்சு. சாதத்தை வந்து நம்ம வந்து கீரை செய்ததுக்கப்புறம் அதில் போட்டு கலந்து வச்சுட்டும் அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். டிஃபன் பாக்ஸ்லாம் கொடுத்து விட்றதா இருந்தால் அப்படியே கலந்துட்டு நான் கொடுத்து விடுவேன். வீட்டிலனா குழம்பு தனியாக ரைஸ் தனியாக வச்சுப்பேன். இப்போ நான் இதில் கலரில் நான் தனித்தனியாக தான் எடுத்து வைக்க போகிறேன், ரைஸையும் கீரையையும். இப்போ இது நல்லா மசிச்சுக்கலாம். நம்ம வந்து நல்லானா அந்த பூண்டு தக்காளி எல்லாம் நல்லா மசிகிற அளவுக்கு எடுத்துக்கணும். மிளகா கொஞ்சம் காஞ்ச மிளகால அது மசிப்படலை, அதனால நான் அதை வந்து தேங்காய் கூட போட்டு அரைச்சிக்கலான்னு சொல்லிட்டு மிளகாலாம் நான் எடுத்துட்டேன். மற்றது எல்லாத்தையும் நல்லா மசிச்சுட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கீரையை சேர்த்துக்கலாம். அந்த கீரை வந்து அந்த 3 இலையோடு சேர்த்துட்டு காம்பு இருக்கும் பாருங்கள், அதோடு சேர்த்து கிள்ளி எடுத்துக்கோங்க. அந்த காம்புமே நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போ நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறேன். இது கூட நம்ம வந்து அந்த எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த வேக வச்ச மிளகா, அதையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு அதையும் சேர்த்துடலாம். இப்போ இதை ஒரு விசில் விட்டு நான் எடுத்துக்க போகிறேன். இல்லை நீங்கள் ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் மூடி வச்சு வேக விட்டாலும் உங்களுக்கு வந்து நல்லா வெந்து வந்துடும். தேவையான உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் அந்த ஜாரை மட்டும் அலசி தண்ணி சேர்த்துக்கிட்டேன். எனக்கு நம்ம கெட்டியாக தான் வைக்க போகிறோம், ரொம்ப தண்ணியெல்லாம் வைக்கல. ஏன்னா கீரை நல்லா கெட்டியாக இருந்தால் தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதை நான் மூடி ஒரு விசில் வைக்க போகிறேன். நீங்கள் உங்களுக்கு விசில் போட பிடிக்கலன்னா ஒரு 5 நிமிஷம் 7 நிமிஷம் வேக விடுங்க, வெந்துடும்.
இப்போ நம்ம இதுக்கு ஒரு சின்ன ஒரு தாளிப்பு கொடுக்கணும். கீரையும் நல்லா வெந்து வந்துருச்சு. இதுக்கப்புறம் மற்ற வச்சு நல்லா ஒரு கடை கடைஞ்சி விட்டுட்டு தாளித்து ஊற்றிட்டு பரிமாற வேண்டியதுதான். சூப்பரான ஆந்திரா ஸ்டைல் பருப்பு கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. தாளிக்கும் போது எப்போவுமே 2 சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. அதே போல் காயப்பொடி கண்டிப்பாக போடுங்க. போட்டிங்கன்னா தான் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் வாய்வு இருக்கணும். பருப்பு சேர்த்துருக்கோம், கீரை சேர்த்துருக்கோம். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இந்த அளவுக்கு கறியை விட்டிங்கன்னா தான் அந்த ஃப்ளேவர் அதில் நல்லா இறங்கும். இப்போ பரிமாற வேண்டியதான். சூப்பரான ஒரு ஆந்திரா ஸ்டைல் பருப்பு கீரை கூட்டு ரெடி ஆகிட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.